Hi aspirants, welcome to Delight and Rise Academy. Simplificationல ரெண்டு கிளாஸ் வந்து போட்டிருப்போம். போர்ட்மாஸ் ரூலை வச்சு எப்படி வந்து சம்ஸ் வந்து போடுறது அப்படிங்கிறத புத்தகத்தில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே 25 சம் கிட்ட வந்து நம்ம வந்து போர்ட்மாஸ் ரூலை வச்சு போட்டு பார்த்துட்டோம். சரிங்களா? பார்க்காதவங்க அந்த கிளாஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் பாருங்கள். 25 சம் வந்து போட்டிருப்போம். இப்போ வந்து நெக்ஸ்ட் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னா Algebra. சரிங்களா? அல்ஜிப்ராவில் உங்களுக்கு வந்து Formula ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தயவு பண்ணி Formula வை மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஷார்ட்கட் அண்டு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து படித்து வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. படிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மைனஸ், சரிங்களா, மைனஸு ப்ளஸ்ஸு எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து தெளிவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. Formula இல்லை அப்படின்னா நம்ம வந்து சம்மை வந்து கரெக்டாக வந்து போட முடியாது. சரிங்களா? ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண முடியாது. அல்ஜிப்ராவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Formula ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. சரிங்களா? Formula தெரிஞ்சாதான் நம்ம வந்து இதில் வந்து சம்ஸை வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் கொண்டுட்டு வர முடியும். அதனால தயவு செய்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. Formula வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயரில் ஒரு 6 Formula வும் அதே மாதிரி க்யூப்பில் வந்து ஒரு 3 Formula வும் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 8 தான் எழுதியிருந்தேன். இந்த க்யூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் ஸ்கொயர் பாருங்கள், இதில் ஸ்கொயர் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே அப்படியே வந்து அதை வந்து க்யூபாக கொடுத்துருப்பாங்க. இங்கே நமக்கு என்னது பெருக்கி கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து இதில் டிஃப்ரென்சியேட்டு. இப்போ பாருங்கள், அதை டிஃப்ரென்சியேட் படிச்சிங்க பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். படிக்கும்போது இதில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் தெளிவாக வந்து நோட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களால் போட முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஃபார்முலாஸை நீங்கள் படிக்கும்போது தனியாக வந்து A4 சீட்ஸ்லேயோ இல்லை அப்படின்னா நோட்லேயோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒவ்வொரு தலைப்புலையும், சரிங்களா, ஒவ்வொரு டாப்பிக்லேயும் நமக்கு என்னென்ன Formula இருக்குது அப்படிங்கிறத எழுதி இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் என்னென்ன Formula இருக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி ரேஷியோ அண்டு ப்ரொப்போர்ஷன். சரிங்களா? இந்த சைடு வந்து ரேஷியோ அண்டு ப்ரொப்போர்ஷன் இருக்கும். இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க். சரிங்களா? ஃபார்முலாஸை இந்த மாதிரி தயவு பண்ணி நீங்கள் ஹேண்ட் ரிட்டனில் எழுதி வச்சு எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து சம்ஸ் வந்து போடுறீங்களோ அப்போ எடுத்து வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு Formula மறக்கவே மறக்காது. சரிங்களா? அந்த பாருங்கள், சிம்பிளிஃபிகேஷனில் ஸ்கொயரில் வந்து ஒரு 6 Formula, க்யூப்பில் வந்து உங்களுக்கு 5 Formula கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து 3 Formula தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. அதில் இருந்தால் கொஸ்டின்ஸ் நமக்கு அதிகமாக வருது. சரிங்களா? இதில் அல்ஜிப்ராவை பார்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்த டைப் வந்து இதுதான் பார்க்க போகிறோம். அப்போ Formula வை இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சு படிங்க. தினமும் வந்து ஒரு Formula வை ஒரு 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ காலைல காலைல எடுத்து பாருங்கள். 25 சம் வந்து நம்ம கரெக்டாக அடிக்கணும் அப்படின்னா Formula ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ வாங்க சம்ஸ் பார்த்துடலாம். சிம்பிளிஃபிகேஷனில் லாஸ்ட்டாக வந்து போர்ட்மாஸ் ரூலை வச்சு எக்ஸின் மதிப்பு யாது, அதே மாதிரி எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ கொடுத்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் லாஸ்ட்டாக நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? இப்போ இந்த Formula வை வச்சு எப்படி வந்து நம்ம சம்ஸ் போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், பேஸ் வேல்யூ வந்து சேமாக இருக்கும்போது, சரிங்களா, அடிமானம் வந்து சேமாக இருக்கும்போது நடுவில் பெருக்கல் குறி வந்திருந்தால் மேலே அடுக்க நம்ம என்ன பண்ணணும்? கூட்டி போடணும். அதுவே வந்து அடிமானம் வந்து சேமாக கொடுத்து வகுத்தலில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பவர் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அடுக்கை வந்து நம்ம மைனஸ் பண்ணி போடணும். சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு மைனஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ரூல். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சம்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். சிம்பிளிஃபை 260 இன்ட்டு 260. சரிங்களா? 200 ஸ்க்ரீன் நல்லா தெரியுதா? இடையில வந்து ஓகே, ஸ்க்ரீன் தெரியல அப்படின்னா சொல்ல முடியாது, நானே பார்த்துக்கிறேன். சரிங்களா? இது வந்து லைவ் கிளாஸில் நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் சிம்பிளிஃபை 260 இன்ட்டு 260 ப்ளஸ்ஸு 1/104 இன்ட்டு 104. சரிங்களா? அதே மாதிரி மைனஸ் கொடுத்து 260 மைனஸ் 1/104 ஹோல் ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பயுமே வந்து Algebra வை பொறுத்த வரைக்கும் Formula தெரிஞ்சாதான் நம்ம வந்து சம்மவே வந்து போட முடியும். அப்போ இதில் பாருங்கள், நல்லா கவனிங்க. நான் வந்து ஸ்லோவாக தான் சொல்லித்தரேன், ரொம்ப பொறுமையாக தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். பிகினர்ஸ்க்கு தெரியாதவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும், நல்லா வந்து கவனிங்க. ஃபஸ்ட்டு 260 நமக்கு எத்தனை தடவை கொடுத்துருக்காங்க? 2 தடவை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 104 நமக்கு வந்து 2 தடவை கொடுத்துருக்காங்க. மைனஸு அதே 260 தான் இங்கே கொடுத்துருக்காங்க, 104 தான் இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. அப்போ Formula வில் அப்ளை பண்ணி பார்க்கலாமா? இப்போ இதை ஏன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? 260 ஏன்னு வச்சுக்கலாம், 104 பின்னு வச்சுக்கலாம். 260 நமக்கு எத்தனை தடவை இருக்குது? 2 தடவை இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன போடுங்க? ஏ ஸ்கொயர்டு. சரிங்களா? ஏ ஸ்கொயர்டு. இங்கே 104 நம்ம பின்னு வச்சுக்கிறோம். பி ஸ்கொயர்டு 2 தடவை இருக்கு இல்லையா? அப்போ இது ஏ, இது வந்து பி. சரிங்களா? இப்போ நம்ம Formula எழுதலாம். இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது, இங்கே வந்து நமக்கு என்னது மைனஸ் சைன் வந்து இருக்குது. ஓகேங்களா? இங்கே மைனஸ் இருக்குது. இப்போ Formula பாருங்கள், ஏ ஸ்கொயர்டு. சரிங்களா? A squared plus B squared. சரிங்களா? பி ஸ்கொயர்டு. இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Minus A minus B, A minus B the whole squared. சரிங்களா? The whole squared. ஓகேங்களா? இதுதான் வந்து Formula. சரிங்களா? இந்த Formula நமக்கு எதில் வருது? ஸ்கொயரில். ஃபஸ்ட்டு Formula என்ன formula? A minus B the whole squared. A minus B the whole ஸ்கொயர்டுக்கு Formula என்ன? Formula வை நான் தனியாக வந்து வேறு கலரில் எழுதிடலாம். இங்கே பாருங்கள், A minus B the whole square formula என்ன அப்படின்னா A squared plus B squared. இங்கே நமக்கு என்ன வரணும்? மைனஸ் சிம்பிள் இருக்கனால மைனஸ் 2ab. ஓகேங்களா? இதுதான் Formula. இந்த Formula தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ ஸ்கொயர்டு எழுதிக்காங்க. A squared plus B squared minus A minus B the whole squared formula என்னப்பா? இங்கே பாருங்கள், ஏ ஸ்கொயர்டு இது இருக்குது. அப்போ Formula வை எழுதிக்கலாம். A squared plus B squared minus 2 AB minus 2ab. சரிங்களா? அப்போது இப்போ Formula வில் நம்ம வந்து எழுதியாச்சு. இப்போது இதில் இந்த வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேல்யூவில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மைனஸை இந்த வேல்யூவோட பெருக்கி நம்ம வந்து கொண்டு வந்து போடணும். சரிங்களா? அப்போ a squared plus b squared minus, நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல இங்கே வந்து நமக்கு மைனஸ் சிம்பிள் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டு இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டு, இது வந்து ப்ளஸ் பி ஸ்கொயர்டு, இது வந்து மைனஸ் 2ab. அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம என்னது பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸு மைனஸு, அப்போ மைனஸ் தான் இருக்குது, மைனஸ் ஏ ஸ்கொயர்டு. அதுக்கப்புறம் ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு. சரிங்களா? அப்போ மைனஸ் பி ஸ்கொயர்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் மைனஸ் இன்ட்டு மைனஸ். சரிங்களா? இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு என்ன வரணும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. சரிங்களா? ப்ளஸ் 2ab. ஓகேங்களா? அப்போ இதை வந்து பெருக்கி நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து அடித்து கொடுக்க முடியுதான்னு பார்க்கணும். பாருங்கள், இங்கே ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஏ ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் பி ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே மைனஸ் பி ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது நமக்கு என்னது? ப்ளஸ் 2ab மட்டும் இருக்கும். அப்போ 2abயை தான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். நீங்கள் அப்படியே வந்து வேல்யூ எடுத்து பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். இதை பெருக்கணும், இதை வந்து பெருக்கி போடணும், இதை வந்து மைனஸ் பண்ணணும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் Formula வை யூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு வந்து போட்டுடலாம். சரிங்களா? இப்போ Formula என்ன அப்படின்னா ஏ மைனஸ், இதுதான் வந்து Formula, ஸ்கொயர் Formula. சரிங்களா? இப்போ 2ab வந்துருச்சு. 2ab அப்படிங்கும்போது 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ என்ன? 260. சரிங்களா? பியோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி தானே, பெருக்கல் தானே. இப்போ பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 பை, சரிங்களா? இங்கே இருக்கு பாருங்கள், 1/104. சரிங்களா? 1 போடணும். தயவு செய்து சம்மில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து தெளிவாக பார்த்து கரெக்டாக போடணும். 1/104. இப்போ நம்ம இதை வந்து டேரெக்டாக அடித்து கொடுத்துடலாமா? அங்கே பாருங்கள், ஓ 2 2, ஐ ரெண்டா 10, ஈ ரெண்டா 4. சரிங்களா? அதே மாதிரி இங்கே அடிச்சு கொடுங்க. ஓ 2 2, மூவி 2 6, 0. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈ ரெண்டா 4, 6 2 12. சரிங்களா? அப்போ இங்கே 130 இருக்குது, இங்கே 26 இருக்குது. இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன கிளிக் ஆகுது? இங்கே அடிக்கலாமா? 13வது டேபிளில் அடிக்கலாமா? இங்கே பாருங்கள், ஓர் 13 13. அப்போ 13 130, இங்கே ஈர் 13 26. சரிங்களா? அதுக்கப்புறம் ஓ 2 2, ஐ ரெண்டா 10. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். சரிங்களா? 5 அப்படிங்கிறதா சரியான ஆன்சர் வந்து கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? நான் அந்த சைடு வந்து பென்சில் எழுதியிருக்கேன், கரெக்டாக போட்டிருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள். அப்போ நீங்கள் அடித்து கொடுக்கும்போது பொறுமையாக வந்து அடித்து கொடுங்க. பிகினர்ஸாக இருக்கட்டும், எனக்கு maths ஏ வராது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக போட்டு பழகுனீங்க அப்படின்னீங்கன்னா சீக்கிரமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அப்புறம் உங்களை மாதிரி என்னது maths போட யாருனாலையும் முடியாது. சரிங்களா? நீங்கள் தான் வந்து பெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இவ்வளோ தானே நம்ம வந்து ஈஸியாக போட்டுட்டோமே அப்படின்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் மேலே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் வைங்க. எனக்கு கணக்கே வராது, என்னால் போட முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருனாலையும் முடியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
Find the value of, அப்போ இதில் வந்து என்ன Formula கொடுத்துருக்காங்க? ஸ்கொயர் Formula வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஃபைண்ட் the value of, இங்கே பாருங்கள், 343 பெருக்கல் 343 பெருக்கல் 343 மைனஸ் 113 பெருக்கல் 113 பெருக்கல் 113 டிவைடட் பை 343 இன்ட்டு 343. இங்கே ப்ளஸ் சைன் இருக்குது, இங்கே வந்து 343, இங்கே பெருக்கல் சைனு 113 ப்ளஸ் சைனு 113 இன்ட்டு 113. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ரெண்டு வேல்யூ இங்கே பாருங்கள், இது மூணும் ஒரே வேல்யூ. சரிங்களா? இது மூணும் ஒரே வேல்யூ, சேம் வேல்யூ. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? இதை வந்து நம்ம எப்படி போடலாம்? ஏ கியூப் போடலாமா? ஏ கியூப்னு போடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மைனஸ் இது என்னது? B cube, B cube. அடுத்து கீழே பாருங்கள், இந்த இடத்துல ப்ளஸ் சைன் இருக்குது. அப்போ ஏ வேல்யூ ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ ஸ்கொயர்ட் ப்ளஸ் சைன் அப்படியே போட்டு இங்கே என்ன இருக்குது? ஏ இன்ட்டு பி. சரிங்களா? 343 ஏ வேல்யூ, 113 பி வேல்யூ நம்ம எடுத்திருக்கோம். அப்போ ஏ இன்ட்டு பி, அப்போ ஏபின்னு எழுதிடலாமா? ப்ளஸ்ஸு பி. சரிங்களா? பி வந்து ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க, பி ஸ்கொயர்டு. ஓகேங்களா? அப்போ Formula எழுதியாச்சு. Formula என்ன? ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு நமக்கு Formula என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டக்குன்னு உங்களால் சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், Formula நான் எழுதிடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், A cube minus B cube. சரிங்களா? இதுக்கு Formula எழுதணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த கீழே ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஏ மைனஸ் பி, அதை அப்படியே வந்து எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்கொயர்டு, ஏ ஸ்கொயர்டு, இந்த பி ஸ்கொயர்டு இங்கிட்ட வந்து எழுதிக்கோங்க. ப்ளஸ் சைன் போட்டுறணும். சரிங்களா? ரெண்டுலேயுமே கீழே ப்ளஸ் சைன் தான் வரணும். இந்த இடத்துல ஏ இன்ட்டு பி ஏபி. சரிங்களா? A into B. இப்போ நமக்கு இங்கே என்ன வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மைனஸ் பண்ணி போடணும். சரிங்களா? இங்கே நமக்கு என்ன வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க? மைனஸ் கொடுத்துருந்தா ப்ளஸ் போடணும், ப்ளஸ் கொடுத்துருந்தா மைனஸ் போடணும். சரிங்களா? அப்போ இங்கே நமக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? மைனஸ் சைன் இருக்குது. அதனால நம்ம இங்கே வந்து என்ன பண்ணுறோம்? ப்ளஸ் சைன் வந்து போடுறோம். சரிங்களா? ப்ளஸ் சைனு போடுறோம். இதுதான் வந்து Formula. இங்கே மைனஸ் இருக்கும்போது நம்ம இங்கே ப்ளஸ் போடுவோம், இங்கே ப்ளஸ் இருந்தது அப்படின்னா இங்கே மைனஸ் சைன் வரும். அதுதான் வந்து க்யூப்பில் வந்து வித்தியாசம். சரிங்களா? இப்போ Formula நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. Formula நமக்கு தெரிஞ்ச உடனே நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி கியூப் வந்து இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி A square plus B square, சரி சாரி பி ஸ்கொயர்னு சொல்லிட்டேன், A square plus AB plus B square அதுவும் வந்து இங்கே வந்து இருக்குது. அப்போ நமக்கு என்ன தேவை? ஏ மைனஸ் பி. சரிங்களா? ஏ மைனஸ் பி அப்படிங்கிறதா நமக்கு தேவை. அப்போ ஏ வேல்யூ நமக்கு என்ன? 343. சரிங்களா? பி வேல்யூ நமக்கு என்ன? 113. அப்போ 343ல் 113 போயிடுச்சுன்னா நமக்கு ரிமைனிங் என்ன இருக்குது? 4ல் 1 போச்சு அப்படின்னா 3, 3ல் 1 போச்சுன்னா 230. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 230 அப்படிங்கிறது தான் கரெக்டு. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த மாதிரி க்யூப்பில் கொடுத்துருக்கும் போது மைனஸ் வேல்யூ இந்த மாதிரி டேரெக்டாக போடுவாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன சைன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மைனஸ் சைன். சரிங்களா? 343 மைனஸ் 113 அப்படியே வந்து நீங்கள் டேரெக்டாக சம்மை பார்த்தோன்னே மைனஸ் பண்ணி ஆன்சரை வந்து என்னது 230 அப்படின்னு டக்குன்னு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு சில சம்மில் வந்து நமக்கு வந்து தெரியாது. அப்போ எல்லா சம்மிலையும் இந்த ட்ரிக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் Formula வை படிச்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா பாருங்கள், ரெண்டே ஸ்டெப்பு தான் ஈஸியாக வந்து போட்டுட்டோம். ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன அப்படின்னா இதில் வந்து என்ன அப்படின்னா simplify A minus B the whole cube, அதேமாதிரி B minus C the whole cube plus C minus A the whole cube கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 9ஐ வந்து வெளியே எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் 9ஐ நமக்கு 3ஐ வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3 நமக்கு மேலே க்யூபாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? அந்த 3 வந்து வெளியே கொண்டுட்டு வரலாமா? பவரில் இருக்கிறத 3 வெளியே கொண்டு வரும்போது ஏ மைனஸ் பி, அதுக்கப்புறம் பி மைனஸ் சி, அதுக்கப்புறம் சி மைனஸ் ஏ. சரிங்களா? அடுத்து கீழே 9 A minus B, B minus C, அதுக்கப்புறம் சி மைனஸ் ஏ. ஓகேங்களா? இங்கே சைன் போடலாம், ப்ளஸ். ஓகேங்களா? இது அப்படியே நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இந்த சைன்லாம் போட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 9 வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல 3 வந்து காமனாக வந்து பவரில் கொடுத்துருக்காங்க. பவரில் இருக்கிறத நம்ம வெளியே எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? எழுதிட்டு இப்போ கேன்சல் பண்ணுங்கள். ஒரு 3 3 3 3 9, அப்போ 1/3 அப்படிங்கிறது தான் வந்து ஆன்சர். சரிங்களா? இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள், அடுத்த கொஸ்டின் 9. சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க, புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க. 9.6 இன்ட்டு 9.6 இன்ட்டு 9.6 3 டைம்ஸ் இருக்குது. அதே மாதிரி 5.4 அப்படிங்கிறது 3 டைம்ஸ் இருக்குது. நடுவில் வந்து நமக்கு மைனஸ் சைன் கொடுத்துருக்காங்க. 3 டைம்ஸ் இருக்கனால இது வந்து கியூப் Formula அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்து பாருங்கள், 9.6 ரெண்டு தடவை மல்டிப்ளை, இங்கே ப்ளஸ்ஸு, இது ஏ இது பி. இப்போ பாருங்கள், இது ஏன்னு வச்சுக்கலாம், இது வந்து பின்னு வச்சுக்கலாம். அப்போ ஏ இன்ட்டு பி, இங்கே ப்ளஸ்ஸு என்னது பி ஸ்கொயர்டு. சரிங்களா? இப்போ Formula வை எழுதிடலாமா? Formula என்ன வரும் அப்படின்னா இது வந்து நமக்கு ஏ கியூப். சரிங்களா? இது வந்து நமக்கு பி கியூப். அப்போ என்ன இருக்குது கீழே? A squared plus AB plus B squared. சரிங்களா? B squared. இப்போ நம்ம Formula வை எடுத்து எழுதிடலாம். ஏ கியூப் மைனஸ் Formula நீங்கள் எத்தனை தடவை திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறீங்களோ அப்படியே வந்து என்னது மைண்டில் உட்காந்துரும், தப்பு இல்லாமல் எழுதிடுவீங்க. A minus B the whole cube, இதை சைன் அப்படியே எடுத்து எழுது ஏ மைனஸ் பி. சரிங்களா? இங்கே ஏ ஸ்கொயர்டு, இங்கே ரெண்டுலேயுமே ப்ளஸ் பி ஸ்கொயர்டு தான் வரும், மைனஸ்லேயும் ப்ளஸ்லேயும். நடுவில் ஏபி எடுத்து எழுது. இங்கே என்ன சைன் இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. அப்போ நம்ம என்ன சைன் போடணும்? ப்ளஸ் சைன் இங்கே போடணும். சரிங்களா? ப்ளஸ் சைன் போடணும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி இருக்கா? A minus A cube minus B cube இங்கே இருக்குது. அதே மாதிரி A squared plus AB plus B squared இருக்குது. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ மைனஸ் பி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ ஏ மைனஸ் பி அப்படிங்கும்போது நமக்கு ஏவோட வேல்யூ 9.6 மைனஸ் பியோட வேல்யூ 5.4. Formula தெரிஞ்சால் நம்ம டக்கு டக்குன்னு ஈஸியாக போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து பாருங்கள், 6ல் 4 போச்சுன்னா 2, மீதி 9, 9ல் 5 போச்சுன்னா 4. அப்போ 4.2 தான் வந்து ஆன்சர். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் வந்து சரி. சரிங்களா? 4.2. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1/3 அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதில் வந்து ஆப்ஷன் பி, இதுலேயும் இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? பி தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? இது ஒரு மெத்தட், இது ஒரு மெத்தட். அடுத்து பாருங்கள், அடுத்த சம்மு லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு 10வது சம் வந்து ஹோம்ஒர்க்காக வச்சுருக்கேன். சரிங்களா? அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அடுத்து பாருங்கள், 893 ப்ளஸ் 786 ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. அதே 893 மைனஸ் 786 ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க? மைனஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிப்போம் என்ன அப்படிங்கிறது. இப்போ இதை ஏன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? 893 ஏ, இந்த 786 பின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏ பி ஏ பி. அப்போ Formula வை எழுதிடலாமா? Formula என்னன்னு சொல்லி பாருங்கள். ஏ என்ன சைன் இருக்குது? ப்ளஸ் இருக்குது. Plus B the whole squared minus A minus B the whole squared divided by என்ன கொடுத்துருக்காங்க? ஏ இன்ட்டு பி, ஏபின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எதுக்குரிய Formula? சரிங்களா? இதில் ரெண்டு Formula இருக்குது. என்ன அப்படின்னா A plus B the whole square Formula வும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், A minus B the whole square Formula வும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ Formula எழுதுற பாருங்க. ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பிக்கு எழுதிடலாம். A plus B the whole ஸ்கொயருக்கு எழுதிடலாம். A plus B the whole ஸ்கொயருக்கு நமக்கு Formula என்ன சொல்லி பாருங்கள் நீங்களே. A squared plus B squared plus 2ab. சரிங்களா? அதே மாதிரி A minus B the whole square formula என்ன? A minus B the whole square formula என்ன? A squared plus B squared, இந்த சிம்பிளை மட்டும் நம்ம மாற்றுவோம், மைனஸ் 2ab. சரிங்களா? மைனஸ் 2ab. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டுக்குரிய Formula வும் எழுதியாச்சு. இது வந்து A plus B the whole squared, இது வந்து A minus B the whole square formula. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதை மைனஸால் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ A squared plus B squared plus 2ab. Screen கரெக்டாக தெரியுதா? ஓகே ஓகே. அப்பப்போ வந்து இது மாதிரி இருக்கு. ஓகே, இங்கே பாருங்கள். அடுத்து இது பாருங்கள், மைனஸ் இங்கே ப்ளஸ் இருக்குது. Minus into plus minus a squared, minus into plus minus b squared, minus into minus plus 2ab. ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இங்கே ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஏ ஸ்கொயர்டு இருக்குது, கேன்சல் பண்ணியாச்சு. அடுத்து இங்கே ப்ளஸ் பி ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே மைனஸ் பி ஸ்கொயர்டு இருக்குது, கேன்சல் பண்ணியாச்சு. இங்கேயும் ப்ளஸ் 2ab இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் 2ab இருக்குது, அதனால் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்த சம்மில் இங்கே ப்ளஸ் இருந்துச்சு, இங்கே மைனஸ் இருந்துச்சு, அதனால் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். இதில் பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது, அதனால் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ ப்ளஸ் 2abயையும் ப்ளஸ் 2abயும் கூட்டுனா நமக்கு என்ன வரும்? 4ab. சரிங்களா? 4abன்னு வருமா? இங்கே டிவைடட் பை 1 இருக்குது, மறந்துடக்கூடாது. இப்போ இதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், Formula வில் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டிருக்கோம். கீழே டிவைடட் பை ஏபின்னு இருக்குது, அதையும் நம்ம எடுத்து எழுதிடணும், மறக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ இந்த ஏபியும் இந்த ஏபியும் வந்து கேன்சல் ஆயிரும், அடித்து கொடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? 4 அப்படிங்கிறது தான் இருக்குது. 4 அப்படிங்கிறது தான் வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆப்ஷனில் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க? ஏ தான் வந்து கரெக்டு. சரிங்களா? ஆப்ஷனில் ஏ தான் வந்து கரெக்டு. பாருங்கள், 4 5 6 3 கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு இதை மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னாலும் அப்படியே வந்து ஆன்சர் வந்து மாறிடும், மார்க்கு நமக்கு போயிடும். ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்கள், 256 144, இங்கே 2 தடவை கொடுத்துருக்காங்க, இங்கே 2 தடவை கொடுத்துருக்காங்க, டிவைடட் பை 112. இப்போ இதை நம்ம ஏ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏ 2 தடவை இருக்கு இல்லையா? ஏ ஸ்கொயர் மைனஸ் சைன் கொடுத்துருக்காங்க, மைனஸ்ஸு பி ஸ்கொயர்டு. சரிங்களா? இங்கே இந்த வேல்யூ நமக்கு கொடுக்கல, இந்த வேல்யூ நமக்கு கொடுக்கல. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து யோசிக்கணும், இங்கே என்னமோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்போ 256ஐயும் 144ஐயும் மைனஸ் பண்ணால் நமக்கு இந்த வேல்யூ வருதான்னு பார்ப்போம். சரிங்களா? அப்போ பாருங்கள், 6ல் 4 போச்சு அப்படின்னா 2. சரிங்களா? 5ல் 4 போச்சு அப்படின்னா 1. அதேமாதிரி 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ 112 வருதா மைனஸ் பண்ணால்? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஏவையும் பியையும் மைனஸ் பண்ணி அங்கே போட்டிருக்காங்க. அப்போ ஏ மைனஸ் பி அப்படின்னு சொல்லி எடுத்துடலாமா? இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? டேரெக்டாக கொடுக்காம கழிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து நல்லா கவனமாக வந்து கவனிக்கணும். ஓகேவா? அப்போ ஏ மைனஸ் பி கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய Formula என்ன? A squared minus b squared a minus b கொடுத்துருக்காங்க. இது Formula என்னன்னு சொல்லிட்டு நான் இங்கே எழுதுறேன் கலரில். இங்கே பாருங்கள், Formula என்ன அப்படின்னா a squared minus b squared. Formula பார்த்தீங்கன்னா ஏ 2 தடவை இருக்குது, பி 2 தடவை இருக்குது. அதனால் a plus b a minus b இதுதான் வந்து Formula. ஓகேங்களா? ஸ்கொயரில் வந்து கொடுத்துருப்பாங்க, இதுதான் வந்து Formula. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்த வேல்யூ இங்கே இருக்குது. சரிங்களா? இது இங்கே இருக்குது, அதே மாதிரி இதுவும் இங்கே இருக்குது. ரிமைனிங் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் பி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ ஏவோட வேல்யூ என்ன?
நீங்கள் இந்த சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்த்த சம்மில் எல்லாமே வந்து அந்த மதிப்பை எடுத்து பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். இவ்வளோ தான் 144 பெருக்கணும், அதேமாதிரி 256 இந்த மாதிரி பெருக்கணும். அதுக்கு தான் வந்து Formula. Formula வை படிச்சிங்க அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஏவோட வேல்யூ என்ன இதில் 256, பியோட வேல்யூ என்ன 144. அப்போ ரெண்டையும் வந்து ப்ளஸ் பண்ணுங்கள். 6 4 10 மீதி 1. அதேமாதிரி 5 4 9 10 மீதி 1, 2 1 3 3 1 4. சரிங்களா? 400. அப்போ ஆப்ஷனில் பாருங்கள், 400 எங்கே இருக்குது அப்படிங்கிறது பியில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 400 தான் வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்த சம் பாருங்கள். ஸ்க்ரீன் நல்லா தெரியுதா? ஓகே. அடுத்த சம் பாருங்கள், அதே தான். இது வந்து க்யூப்பில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8 அப்படிங்கிறது 3 தடவை வந்திருக்கு, 2 அப்படிங்கிறது 3 தடவை வந்திருக்கு. நடுவில் வந்து ப்ளஸ் சைன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Plus sign. அதே மாதிரி இங்கே 8 2 தடவை வந்திருக்கனால ஏ ஸ்கொயர்டு மைனஸ் இது 2 ஏவும் பியும். சரிங்களா? ஏவும் பியும் இங்கே நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? இதுக்கு முன்னாடி சம் பார்த்தோம் இல்லையா, கழிச்சு கொடுத்துருந்தாங்க. இதில் நமக்கு பெருக்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8 2 பெருக்குனா தான் நமக்கு என்ன வருது? டைரெக்டாக வந்து தனியாக வந்து இங்கே 8 கொடுத்து இன்ட்டு கொடுத்து 2 கொடுக்காம இது ரெண்டையும் வந்து மல்டிப்ளை பண்ணி நமக்கு வந்து 16. அப்போ 8 2 16, இங்கே 2 0 இருக்குது பார்த்தீங்களா? அப்போ 2 0 16ன்னு வந்திருக்கா. இது ரெண்டையும் பெருக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பி ஸ்கொயர்டு. ஓகேங்களா? இப்போ வாங்க Formula எழுதிடலாம். Formula பாருங்கள், 3 8 இருக்கனால இங்கே பாருங்கள் ஏ கியூப், இது எல்லாமே இன்ட்டு, அதே மாதிரி ப்ளஸ்ஸு பி. சரிங்களா? 3 2 கொடுத்துருக்காங்க. 0.0.0.02 3 தடவை இருக்குது. அப்போ பி கியூப். கீழே பாருங்கள், இது வந்து ஏ ஸ்கொயர்டு. சரிங்களா? 2 தடவை இருக்குது, 2 டைம்ஸு. மைனஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஏவையும் பியையும் பெருக்கி போட்டிருக்காங்க. அப்போ ஏபி. சரிங்களா? இந்த இடத்துல யோசிக்கக்கூடாது, டக்குன்னு நம்ம வந்து என்ன பண்ணணும், டக்குன்னு ஓகே ரெண்டையும் பெருக்கி போட்டிருக்காங்க, அப்போ ஏபி தான் வரும் அப்படின்னு சொல்லி போட்டுறணும். அடுத்து பாருங்கள், 2 2 தடவை கொடுத்துருக்காங்களா, அப்போ இது பி ஸ்கொயர்டு. சரிங்களா? அப்போ Formula வந்துருச்சு. என்ன formula? A cube plus B cube அப்படிங்கிறது தான் Formula. Formula எங்கே எழுதிடலாம். A cube plus B cube equal to A plus பியை எடுத்து எழுதிக்கோங்க. ஏ ப்ளஸ் பி, இங்கே என்ன பண்ணணும், ஏ ஸ்கொயர்டு, இங்கே ப்ளஸ்ஸு பி ஸ்கொயர்டு, நடுவில் ஏபி போட்டுட்டு இங்கே என்ன சைன் இருக்குது, ப்ளஸ் சைன் இருக்குது. அப்போ இங்கே நமக்கு மைனஸ் வரணும். சரிங்களா? மைனஸ் சைன் வரணும். ஓகேவா? ஓகே. அப்போ நமக்கு என்ன இருக்குது, A cube plus B cube இருக்குது. அதே மாதிரி A square minus AB plus B ஸ்கொயர்டும் நமக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன தேவை, ஏ ப்ளஸ் பி அப்படிங்கிறது தான் தேவை. இதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ ப்ளஸ் பி நீங்கள் பாருங்க, இப்படி டேரெக்டாக நம்ம வந்து போட்டுடலாம். சில டைம் வந்து இது வந்து நமக்கு வந்து கிளிக் ஆகாது, அப்போ தவறாயிரும். சரிங்களா? அதனால டக்குன்னு Formula வை எழுதி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கேயே நம்ம வந்து அடித்து கொடுத்து போட்டுடலாம். சரிங்களா? இங்கேயே வந்து Formula எழுதிட்டீங்க அப்படின்னா சரி பேலன்ஸ் இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். அப்போ ஏ ப்ளஸ் பி பாருங்கள், 0.08 ப்ளஸ்ஸு 0.02. ஓகேங்களா? அப்போ கூட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? 0.08, 0.02, 8 2 10, மீதி 1 இறக்கிறோம். இப்போ 0.1 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. 0.10. சரிங்களா? இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து பாருங்கள், அடுத்த சம்மு. அடுத்த சம் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 1.25 ப்ளஸ்ஸு 0.75. அப்போ இதை ஏன்னு வச்சுக்கலாம், இதை பின்னு வச்சுக்கலாம். என்ன? A plus B divided by 1.25 1.25 இன்ட்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ ஸ்கொயர்டு மைனஸு இங்கே என்னது 0.75 0.75 நமக்கு வந்து 2 கொடுத்துருக்காங்க. அப்போ பி ஸ்கொயர்டு இங்கே என்ன வேல்யூ வந்திருக்கு? மைனஸ் வந்திருக்கு. அப்போ Formula என்ன? A squared minus B squared. Formula என்ன? ஏ ரெண்டு தடவை வந்திருக்கு, பி ரெண்டு தடவை வந்திருக்கு. A plus B A minus B அப்படிங்கிறதான் Formula. அப்போ A square minus B square இருக்குது. அதே மாதிரி ஏ ப்ளஸ் பி இருக்குது, ஏ ப்ளஸ் பி இருக்குது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ மைனஸ் பி. சரிங்களா? ஏ மைனஸ் பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ மைனஸ் பினா ஏவோட வேல்யூ என்ன? ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 1.25 மைனஸ் 0.75 பியோட வேல்யூ. அப்போ கழிச்சு போடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட் வச்சு கொடுக்கும்போது தயவு பண்ணி நீங்கள் பக்கத்தில் போட்டு பார்த்துக்காங்க. சரிங்களா? இப்போ 5ல் 5 போச்சுன்னா 0, 2 தான் இருக்குது. சரிங்களா? 2ல் போகாது, இந்த 1 இங்கே வாங்கிறோம். 12ல் 7 போச்சுன்னா 5, அப்போ 0. இப்போ 0.50. 0.50 எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? 8 சம் முடிச்சாச்சு, இன்னும் ஒரு சம் இருக்குது. 10வது சம் வந்து உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க். ஓகேங்களா? எவ்வளோ டைம் ஆயிருக்கு? 26. சரி, அடுத்த சம் பாருங்கள். கியூப் வச்சு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா 137 3 டைம்ஸ் கொடுத்துருக்கனால நம்ம ஏ கியூப் அப்படின்னு எழுதிடலாம். சரிங்களா? நமக்கு ஃபஸ்ட்டு போடும்போது நமக்கு தெரியாதனால பக்கத்தில் இங்கே நான் எழுதி வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுல, அதனால் டேரெக்டாக அப்படியே எழுதிடலாம். மைனஸு பி வந்து 3 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க, B cube divided by A வந்து என்னது 2 தடவை. சரிங்களா? மல்டிப்ளையில் 2 தடவை. அப்போ ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ்ஸு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? ஏ இன்ட்டு பி, அப்போ ஏபி 137 இன்ட்டு 133 ஏபி. அடுத்து பாருங்கள், 133 2 தடவை ப்ளஸ் சைன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ப்ளஸ்ஸு பி ஸ்கொயர்டு. ஓகேங்களா? Formula எழுதுங்க. A cube minus B cube formula என்ன? A cube minus B cube A minus B. அதே மாதிரி இங்கே ஏ ஸ்கொயர்டு, இங்கே ப்ளஸ் பி ஸ்கொயர்டு, இங்கே ஏபி. என்ன சைன் வரணும்? மைனஸ் இருக்கனால ப்ளஸ் சைன் வரணும். அப்போ இங்கே போட்டாச்சு. சரிங்களா? இது இங்கே இருக்குது. அதே மாதிரி A cube minus B cube இங்கே இருக்குது. நமக்கு என்ன தேவை? ஏ மைனஸ் பி தான் தேவை. சரிங்களா? இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ மைனஸ் பி. சரிங்களா? ஏ மைனஸ் பியில் ஏவோட வேல்யூ என்ன? 137. அதே மாதிரி பியோட வேல்யூ என்ன? 133. 7ல் 3 போச்சுன்னா எத்தனை? 4. சரிங்களா? இப்போ பாருங்கள், 137 133 கழிச்சோம் அப்படின்னா 4 0 0. அப்போ 4 அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்த சம் பாருங்கள். சுருக்குக. சுருக்குகளை இந்த மாதிரி கொடுங்க. A cube divided by A minus B plus B cube divided by B minus A. சரிங்களா? இதில் சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சம். சரிங்களா? இது வந்து ஹோம்ஒர்க்கு. தயவு செய்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா பார்த்தோன்னே நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Formula வந்து கீழே இந்த பாருங்கள் ஆப்ஷனில் இருக்குது. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏ மைனஸ் பி இங்கே பாருங்கள், பேஸ் வந்து நமக்கு என்னது? இங்கே ஏ மைனஸ் பின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே பி மைனஸ் ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை வந்து ஏ மைனஸ் பி அப்படிங்கிறத மாற்றணும். சரிங்களா? அப்போ மாற்றுறதுக்கு நமக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சப்போஸ் தெரியல அப்படின்னா நம்ம அடுத்து வந்து என்ன பார்ப்போம் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன்லேயே அடுத்த மெத்தட் வந்து நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? அந்த மாதிரி ரூட் வந்து கொடுத்து தேர்ட் மெத்தட் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்கும்போது அந்த சம்மை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இதை வந்து நடத்துகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். தயவு செய்து Formula வை தனியாக வந்து எழுதி வச்சு படிங்க. எல்லா Formula வையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி A4 சீட்லேயோ இல்லை தனியாக வந்து ஒரு நோட்லேயோ வந்து ஒவ்வொரு டாபிக்குரிய Formula வை தனியாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. எப்போயுமே உங்கள் டேபிளில் ஃபார்முலாஸ் வந்து தனியாக இருக்கணும். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி 10வது சம்மை தயவு பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி செஞ்சு பாருங்கள். முடியல அப்படின்னா நான் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்போ வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? I wish you all success. Thank you.